சாதாரண ஆட்கள்னால் மக்களுக்கு தெரியாதவங்க, ஆனால் பணக்காரங்க. இப்போ ஆற்றல் அசோகன்னு வச்சுக்கோங்களேன், செம பணம் வச்சுருக்காரு, அறுநூற்றம்பது கோடி வச்சுருக்காரு அவர். அந்த மாதிரி நிறைய பேர் அவர் போட்டிருக்காரு. எல்லாம் அவங்க போட்ட ஆளுங்க எல்லாமே பணக்கார ஆளுங்க தான் போட்டிருக்காரு. குஷ்பு பிரச்சாரம் வந்து கேன்சல் ஆகிடுச்சு. திமுகவில் வந்து அவங்க ஆளுங்களை செட் பண்ணி வச்சுருந்தாங்க. இந்த அம்மா எங்கெங்கே போய் பிரச்சாரம் பண்ணுதோ அவங்களாம் பின்னாடியே போயிட்டு இந்த அம்மா தான் உரிமை தொகையை கேன்சல் பண்ண கிண்டல் பண்ணாங்க, பிச்சைலாம் சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி அவங்கள எக்ஸ்போஸ் பண்ணணும்னு நினச்சாங்க. தமிழ்நாட்டில் வேறு யாரும் வின் பண்ணக்கூடாது, நான் மட்டும்தான் வின் பண்ணணும்னு பாஜகவில் ஒருத்தர் நினைக்கிறார் ஒருத்தர் நினைக்கிறார் அது யாருன்னு உங்களுக்கே தெரியும். அதனால் அவர் பண்ணுற வேலை தான்ட்டு எல்லாருமே இந்த நயினாரை மாட்டி விட்டதும் அவர் தான் நினைக்கிறாங்க எல்லாரும். ஆக்சுவலாக அடிப்படையான விஷயம் என்னென்னா, ரெட்டைலைக்குன்னு ஒரு ஓட் பேங்க் இருக்குது, அது நம்ம மறுக்க முடியாது. ரெட்டைலைக்குன்னு ஓட் பேங்க் இருக்குது. edapadi தலைவராக இருக்கிறதுனால அந்த கட்சிக்காரனுக்கு அந்த ரெட்டைலை ஓட் பேங்க் கிடைக்கும். அதிமுகவோட நம்ம கூட்டணிக்கு போகணும்னு சொன்னார். அதை இவர் ஒத்துக்கல, annamalai ஒத்துக்கல. அதனால் அவருக்கு ஆரம்பத்துலேருந்தே நம்ம சரியாக இங்கே நம்ம எடுக்க மாட்டோம், நமக்கு இங்கே வந்து வெற்றி வாய்ப்பு கிடைக்காது, நீங்கள் தப்பு பண்ணிட்டீங்கன்றது அவருடைய பாயிண்ட்டு. ஒரு இடத்துல கூட வின் பண்ணாட்டி கூட எங்களுக்கு வாக்கு வங்கி உயர்ந்திருக்குன்னு சொல்லி அந்த இதில் சமாதானமாக போவாங்க. ஆனால் பாஜக மேலிடம் சும்மா இருக்காது, annamalaiக்கு கல்தா கொடுத்துரும்.
ATHIRSTAM CHANNEL நேயர்களுக்கு வணக்கம். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலுக்கு நீங்க நிறைய லவ் அண்ட் சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்கீங்க. ஆனா எயிட்டி பர்சன்டேஜ் கிட்ட சப்ஸ்கிரைப் பண்ணாமலே நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம சேனலை பார்த்தீங்க அப்படின்னா எங்களுக்கு இன்னும் மோட்டிவேட்டிங்கா இருக்கும்.
சார், திடீர்னு வந்து மத்திய அரசு பிஜேபி பிஜேபிக்கு நாங்கள் தான் அடையாளம் கொடுத்தோம்னு edapadi Palaniswami பேசுகிறார் ஒரு பக்கம். ஒரு பக்கம் இந்தியா கூட்டணி வந்து வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதிமுக இன்னைக்கு போகிற பாதை சரியா என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, அதிமுக வந்து ஒரு குரூஷியலான டயத்தில் அது இப்போ இருக்குது. ஆக்சுவலாக அது வந்து என்ன வந்து ஒன்று வந்து இந்த தேர்தல் முடிவு அதை ஒரு ஒரு இடமோ ரெண்டு இடமோ மூணு இடமோ வாங்கலை, இல்லை ஓட்டு பே ஓட் பேங்க்கில் ரொம்ப குறைவான ஓட்டு வாங்கியிருக்காங்க அப்படின்றா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நோக்கி போகும்போது ரொம்ப பலவீனமாக போவாங்க. edapadi தலைமைக்கே ஒரு கேள்விக்குறி வரும். அப்போது அதிமுகவில் ஒரு குரல் எழும்பும், கட்சி ஒன்றுபடணும், வலிமையாக இருக்கணும் அப்படின்னு வரும்போது ஓபிஎஸ் போன்றவர்களை உள்ளே சேர்க்க வேண்டிய கட்டாயம் வரும். அதே சமயம் ஓபிஎஸ் போன்றவர்கள் தோத்துட்டாங்க வச்சுக்கோங்க, அதை ஒதுக்கி விட்டுட்டு இவர் போயிட்டே இருப்பார். தினகரன் தோத்துட்டாருன்னா அதை பற்றி கண்டுக்க மாட்டார், போயிட்டே இருப்பார். பட் இவர் ஓட் பேங்க் சரியாக வரல வச்சுக்கோங்க, இவர் நிச்சயமாக edapadi தலைமையில் நம்ம கண்டினியூ பண்ணணுமான்ற ஒரு கேள்வி வரும். அதனால் வந்து இது அதிமுகவுக்கு ரொம்ப குரூஷியல் எலெக்ஷன். அவர் ஏன் தனியாக வந்து நிற்கிறாருன்றது நிச்சயமாக ஒரு கேள்விக்குறியான விஷயம். அவர் பாஜகவோடு நின்றாருன்னா ஒரு ஓட் பேங்க் ஒரு பத்து இடங்களில் வந்து ஒரு வலிமான வலிமையான போட்டியை கொடுத்துருக்கலாம். தனியாக நிற்கிறதுக்கான காரணம் வந்து இன்னும் சரியாக எக்ஸாக்டாக இன்னும் பின் பாயிண்ட் பண்ண முடியல. ஆனால் அவங்க ஆட்கள்லாம் வந்து எங்களை மிரட்டுறாங்க, நாங்கள் தனியாக வந்துட்டோம், ப சிறுபான்மை ஓட்டு கிடைக்கணும் அது இதுன்னு சொல்கிறாங்க. பட் உண்மையான காரணம் தெரியல. ஸோ அவர் தனியாக நிற்கிறதுன்றது ஒரு புதிரான ஒரு விஷயமாக தான் நான் பார்க்குறேன். அப்படி தனியாக நிற்கிறதன் மூலமாக தன்னுடைய அரசியல் எதிர்காலத்தை வந்து ஒரு ரிஸ்க்குக்கு உள்ளாக்கி இருக்காரு edapadi என்பது என் கருத்து ஆக்சுவலாக. ஸோ அவர் போட்டிருக்கிற கேண்டிடேட்டும் பார்த்தீங்கன்னா ஒன்றும் பெரிய ஆட்கள்லாம் கிடையாது, எல்லாம் சாதாரண ஆட்களாக தான். சாதாரண ஆட்கள்லாம் மக்களுக்கு தெரியாதவங்க, ஆனால் பணக்காரங்க. இப்போ ஆற்றல சோகன்னு வச்சுக்கோங்களேன், செம்ம பணம் வச்சுருக்காரு, அறுநூத்தம்பது கோடி வச்சுருக்காரு அவர். அந்த மாதிரி நிறைய பேர் அவர் போட்டிருக்காரு. எல்லாம் அவங்க போட்ட ஆளுங்க எல்லாமே பணக்கார ஆளுங்க தான் போட்டிருக்காரு. ஆனால் அவங்க மக்களுக்கு தெரியாத ஆளுங்களாக இருக்காங்க அவங்க. அதனால் வந்து அந்த கேண்டிடேட்டும் அந்த மாதிரி இருக்காங்க. அவருக்கு வந்து பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் யாருன்னு சொல்லி பிரச்சாரமும் பண்ண முடியாது. கேட்டால் தேசிய கட்சிகளை எதிர்த்து நான் தமிழ்நாட்டுக்கு குரல் கொடுப்பேன்றாரு. அது தேசிய கட்சின்னு தான் சொல்கிறத தவிர பாஜகன்னு சொல்ல மாட்டேன்றார். பிரதமரை பார்த்து கேள்வி கேட்குறாங்க, நீங்கள் அதிமுகவோட கூட்டணி இல்லைன்னு உங்களுக்கு வருத்தமா இல்லையான்ட்டு. நாங்கள் எங்கே வருத்தம் பண்ணோம்னு அவர் கேட்டுட்டு இன்னொன்னு சொல்கிறாரு, ஜெயலலிதாவோட கனவை சிதைத்த பாவம் வந்து அவர்களை சேரும் அப்படின்றார். அதாவது edapadi சேருன்றார். கூட்டணி சேராதனால வந்து ஜெயலலிதா கனவை சிதைச்சிட்டாங்கன்னு சொல்கிறார். அதாவது இப்போ ஜெயலலிதாவுடைய பாசம் வந்து பிரதமருக்கு ரொம்ப அதிகமாக வந்துருச்சு. இன்றைக்கி கூட வேலூர் கூட்டத்தில் என்ன பேசியிருக்காரு, அதாவது ஜெயலலிதா வந்து திமுக ரொம்ப மோசமாக விமர்சனம்லாம் பண்ணாங்க அப்படின்னு இவர் பேசுகிறார். ஜெயலலிதா அம்மா தொண்ணூறு நாளைக்கு மேலே ஜெ ஆஸ்பத்திரியில் இருந்தாங்க. ஒரு நாளாக வந்து பார்த்தார் அவர்? பார்க்கவே இல்லையே. ஒரு நாள் கூட வந்து பார்க்கலையே அவர். அதே சமயம் எம்ஜிஆர் ஜெயிலில் இருந்த எம்ஜிஆர் அப்போலோவில் இருந்தபோது இந்திரா காந்தி வந்து பார்த்து ஸ்பெஷல் ஃப்ளைட்லாம் அரேஞ்ச் பண்ணி அமெரிக்கா கூட்டும்போது ஏற்பாடு பண்ணாங்கல்ல. நீங்கள் என்ன பண்ணீங்க? ஒன்றுமே பண்ணவே இல்லைங்க. ஜெயலலிதா வந்து பார்க்கவே இல்லையா சார் நீங்கள்? இன்றைக்கி ஜெயலலிதா மேலே பாசத்தை கொட்டுறீங்க நீங்கள் ஆக்சுவலாக. ஸோ அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது அதிமுகவை பொறுத்த மட்டும் கேண்டிடேட்டும் அவங்களுக்கு சரியில்லை, பிரச்சாரத்துக்கான அந்த இதுவும் இல்லை. கேட்டால் தமிழ்நாடு கவர்மெண்ட்டை குறி வச்சு ஜெ ஸ்டாலின் அதை பண்ணல இதை பண்ணல, வாக்குறுதியை நிறைவேற்றலை, கவர்மெண்ட் சர்வெண்ட் அதிருப்தியாக இருக்காங்க, அது இருக்காங்க இது இருக்காங்கலாம் சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் வந்து இது வந்து நடக்க போகிறது பார்லிமெண்ட் எலெக்ஷன் அப்படின்ற விஷயம் அவருக்கு பல தடவை எல்லாரும் சொல்லி கூட அவர் இன்னும் அதே பாணியில் தான் போயிட்டு இருக்கார். மத்தியில் இருக்கிற பாஜக அரசு பத்து வருஷமாக என்ன செஞ்சது செய்யலைன்ற விஷயத்தை அவர் சொல்ல விரும்பலை ஆக்சுவலாக. அதை வந்து ரொம்ப சாஃப்டாக டீல் பண்ணிட்டு போயிட்டு இருக்காரு. இந்த மாதிரியான இரட்டை நிலைப்பாடு இருக்குல்ல, இது வந்து அவருக்கு வந்து சரியான ஒரு வாக்குகளை வாங்கி கொடுக்குமா தெரியாது. அதனால் அடிப்படையான விஷயம் என்னென்னா, ரெட்டை இலைக்குன்னு ஒரு ஓட் பேங்க் இருக்குது, அது நம்ம மறுக்க முடியாது. ரெட்டை இலைக்குன்னு ஓட் பேங்க் இருக்குது. edapadi தலைவராக இருக்கிறதுனால அந்த கட்சிக்காரனுக்கு அந்த ரெட்டை இலை ஓட் பேங்க் கிடைக்கும். ஆனால் அதையும் தாண்டி மக்கள் வாக்கு கிடைக்குமான்றது சந்தேகமாக இருக்குது. ஸோ அதுதான் இந்த தேர்தலில் அதிமுக சந்திக்கிற முக்கியமான விஷயம். ரெட்டையில் இருக்கிறதுனால கட்சி தொண்டர்கள் ஓட்டு போடுவாங்க, கட்சி தொண்டர்களை தாண்டி மக்கள் ஓட்டு கிடைக்குமா அப்படின்றது கேள்விக்குறி.
இப்போ amitshaவுடைய பயணம் தொடர்ந்து ரத்தாகுது. திடீர்னு குஷ்பு வந்து முதல் நாள் வரைக்கும் பிரச்சாரம் பண்ணுறாங்க, டக்குன்னு நான் பிரச்சாரத்துலேருந்து ஒதுங்குறேன், தேர்தலில் பிரச்சாரம் பண்ண முடியாதுன்னு குஷ்பு சொல்கிறாங்க. இல்லைங்க சீட்டு கேட்டாங்க கொடுக்கல, அதனால விலகுறாங்கன்னு. இந்த மாதிரி பிஜேபியில் இந்த குழப்பத்துக்கு என்ன காரணம்?
இல்லை, பிஜேபியில் வந்து amitsha இங்கே வராததுக்கு காரணம் amitshaக்கு ரெண்டு வருத்தம் இருக்குது சார். இங்கே அவருக்கு வந்து நார்த்தில் வந்து இந்த பிஜேபியில் ஏகப்பட்ட குழப்பம் நடந்துட்டுருக்கு. குஜராத்தில் முக்கியமாக இந்த குத்து வெட்டு நடக்குது வேட்பாளர், அதெல்லாம் சரி பண்ண வேண்டிய அவசியம் அவருக்கு இருக்குது. மகாராஷ்டிரா கூட்டணியிலே ஷிண்டே பிரச்சனையெல்லாம் ஓடிட்டு இருக்காங்கன்னு இடம் ஒதுக்கீடு செட்டில் ஆகலை ஆக்சுவலாக. அதனால் அவர் அங்கே இருக்கார் அவர் ஆக்சுவலாக. இன்னொன்று வந்து தமிழ்நாட்டில் வந்து அவர் என்ன சொன்னார், அதிமுகவோட நம்ம கூட்டணிக்கு போகணும்னு சொன்னார். அதை இவர் ஒத்துக்கல, annamalai ஒத்துக்கல. அதனால் அவருக்கு ஆரம்பத்துலேருந்தே நம்ம சரியாக இங்கே நம்ம எடுக்க மாட்டோம், நமக்கு இங்கே வந்து வெற்றி வாய்ப்பு கிடைக்காது, நீங்கள் தப்பு பண்ணிட்டீங்கன்றது அவருடைய பாயிண்ட்டு. இவர் வந்து இல்லை இல்லை நம்ம வந்து வலுப்பெற்றிருக்கோம், நம்ம வளர்ந்துருக்கோம் அப்படின்னு இவர் நட்டாவையும் modiயையும் கன்வின்ஸ் பண்ணிட்டாரு. சரி நம்ம துணிஞ்சு பார்ப்போம்னு அவங்க சொல்லிட்டாங்க. amitsha சொல்லிட்டாரு, இல்லை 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 நம்ம கூட்டணியாக போனால் தான் பெட்ரு, இருபத்தாறில் நீங்கள் பார்த்துக்கலாம் தனியாக, இப்போ கூட்டணி போகணும்னு சொன்னால் இவர் அவர் பேச்சை annamalai ஒத்துக்கல. ஸோ annamalai சொல்கிறத வந்து அவங்க நட்டாவும் modi யும் ஒத்துட்டாங்க, கூட்டணி இல்லைன்னு முடிவு பண்ணிட்டாங்க. அதனால் amitshaக்கு பேசிக்கலி இங்கே வரத்துக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஆக்சுவலாக நம்ம தோக்க போகிற இடத்துக்கு எதுக்கு போய் டயத்தை வேஸ்ட் பண்ணணும்னு அவர் நினைக்கிறாருன்னு ரெண்டு தடவை கேன்சல் பண்ணிட்டார் தெரியும். குஷ்பு விஷயத்தில் குஷ்பு ரொம்ப எதிர்பார்த்தாங்க, அவங்களுக்கு வந்து சீட் கிடைக்கும்ட்டு, அவங்களுக்கு சென்ட்ரல் சென்னையை கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்தாங்க. அது வினோத் பி செல்வத்துக்கு கொடுத்துட்டாங்க. சரி, நார்த் சென்னையை கொடுப்பாங்கன்னு பார்த்தாங்க, நார்த் சென்னையும் கொடுக்கல. அது வந்து இவருக்கு ராயபுரம் இவருக்கு பால்கனராஜ் வந்து பாஜக அவருக்கு கொடுத்துட்டாங்க. சவுத் சென்னையில் தமிழிசை சவுந்தரராஜன் வந்துட்டாங்க. அதனால் வந்து என்ன பண்ணுறது, வேறு வழி இல்லை, உங்களுக்கு இடமும் இல்லை கொடுக்கறதுக்கு, வேறு எங்கேயும் உங்களுக்கு கொடுக்கவும் முடியாது. அதனால் வந்து இவங்களுக்கு வந்து பிரச்சாரத்துக்கெல்லாம் போனாங்க. ஏசி சண்முகம்னா ஏசி சண்முகம் அவர் ஒரு பெரிய வசதியானவர், அவங்க தொகுதிக்கு இவங்க பிரச்சாரத்துக்கு போகிறாங்கன்னா எதுக்கு போகிறாங்கன்னு நமக்கு தெரியும். அதே மாதிரி வினோத் பி செல்வத்துக்கு பண்ணியிருக்காங்க. வினோத் பி செல்வமும் நல்ல வசதியானவர், சாதாரண ஆள் இல்லை. தயாநிதி மாறன் அளவுக்கு வசதியாக இல்லாட்டி கூட அவருக்கு சொந்தமாக ஹோட்டல்லாம் இருக்குது, தியேட்டர்கள்லாம், ரோகிணி காம்ப்ளெக்ஸ்லாம் அவரு தானே. ஸோ அவர் அதனால் வந்து அவர் பெரிய ஆள், அவரும் வந்து வசதியானவர் தான், அதில் எந்த சந்தேகம் கிடையாது. ஸோ அவரோட தொகுதிக்கு இவங்க போனாங்க. அவர் சினிமா சம்மந்தப்பட்டு இருக்கார்ல, அதனால் அவர் தொகுதிக்கும் போனாங்க. போயிட்டு தான் என்ன சொல்லிட்டாங்க, எனக்கு முதுகு நாலு வருஷத்துக்கு முன்னாடி அடிபட்டதில் முதுகில் எனக்கு கொஞ்சம் பிரச்சனை இருக்குது, அதனால் டாக்டர் சொல்லிட்டாங்க அப்படின்றாங்க. அது எவ்வளோ தூரம் உண்மை அல்லது பொய்ன்னு ஆராய வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க மருத்துவ ரீதியில் ஒரு காரணத்தை சொல்லிட்டாங்க. அதை வந்து மருத்துவ ரீதியில் சொன்னதுனால இந்த கட்சியிலையும் யாரும் சந்தேகப்பட வேண்டிய சந்தேகப்பட மாட்டாங்க. மெடிக்கலாக சொல்கிறாங்கப்பா, நம்ம என்னப்பா பண்ண முடியும் அப்படின்னு அப்படியே அந்த அடிப்படையில் போயிடுவாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து சீட்டு கிடைக்கலன்னு ஒரு ஒருத்தர் இருக்காங்க. அதனால் திமுக எதிர்பார்த்தாங்க அவங்க பிரச்சாரம் பண்ணுவாங்கன்ட்டு. ஏன்னா அவங்க பிரச்சாரம் பண்ணாங்கன்னா அவங்க பின்னாடியே போய் இந்த மாதிரி உரிமை தொகையெல்லாம் பிச்சைன்னு இந்த அம்மா தான் சொன்னாங்க, இந்த அம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள எக்ஸ்போஸ் பண்ணுறதுக்கு திமுக ஒரு செட்டை ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. அவங்க பிரச்சாரத்தையே கேன்சல் பண்ணிட்டாங்க. இப்போது குஷ்பு பிரச்சாரம் வந்து கேன்சல் ஆகிடுச்சு. திமுகவில் வந்து அவங்க ஆளுங்களை செட் பண்ணி வச்சுருந்தாங்க. இந்த அம்மா எங்கெங்கே போய் பிரச்சாரம் பண்ணுதோ அவங்களாம் பின்னாடியே போயிட்டு இந்த அம்மா தான் உரிமை தொகையை கேன்சல் பண்ண கிண்டல் பண்ணாங்க, பிச்சைலாம் சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி அவங்கள எக்ஸ்போஸ் பண்ணணும்னு நினச்சாங்க. அது நடக்கலை கடைசியில். அது அந்த அம்மாவே கேன்சல் பண்ணிட்டு ஆக்சுவலாக. அது அந்த அந்த அம்மா கேன்சல் பண்ணுறது பாஜகலையும் யாரும் கவலைப்படல. annamalai அதை பற்றிலாம் கவலைப்படுற மாதிரியே தெரியல. அவருக்கு நேற்று ரோ ரோட் ஷோவில் வந்து கூட்டம் சேரலேன்னா அவருக்கு முகமெல்லாம் கடுகடுன்னு ஆகிடுச்சே தவிர குஷ்பு வர்றது வராததை பற்றிலாம் அவர் கவலைப்படுற மாதிரி தெரியல. ஸோ அதனால் பா அதிமுகவை பொறுத்த மட்டும் அவங்க வந்து ஒரு முக்கியமான இடத்துல இருக்காங்க. இந்த இந்த தேர்தல் வந்து அவங்களுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கிற ஒரு விஷயம், அது அடிப்படையான விஷயம். அவங்க வந்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப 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 குறைவாக இருக்குது. இந்த பொ சில பேர் சொல்கிற மாதிரி இந்த பொள்ளாச்சி தொகுதியில் வெற்றி பெறலாம், திருப்பூர் தொகுதியில் வெற்றி பெறலாம், ஏன் நாமக்கல்லில் கூட நாங்கள் வெற்றி பெறுவோம் அப்படின்லாம் அவங்க சொல்கிறாங்க. பட் அந்த அளவுக்கு வந்து இருக்கிற மாதிரி தெரியல, நிலைமை அப்படி இருக்கிற மாதிரி தெரியல. ஏன்னா ரொம்ப சிம்பிள் சார், திமுகவுக்கு எதிரான ஓட்டு மூணாக பிரியுது சார், மூணாக பிரியுது. திமுகவுக்கு எதிரான ஓட்டு மூணாக பிரியுது. திமுகவில் வந்து பார்த்திங்கன்னா கட்சியோட பலம் இருக்குது, கூட்டணியோட பலம் இருக்குது, அதே மாதிரி ஜாதி பலம் இருக்குது, பண பலம் இருக்குது, அதிகார பலம் இருக்குது.
பணம்.
இவ்வளோ பலத்தோடு அவங்க நிற்கிறாங்க. அதனால் வந்து எதிர்க்க இருக்கிறவங்களுக்கு வந்து நான் சொன்னதில் ரெண்டோ மூணோ இருக்கலாமே தவிர அஞ்சுமே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி. ஸோ அந்த அஞ்சு பலத்தையும் சேர்த்து வச்சு தான் அவங்க நிற்கிறாங்க திமுக கேண்டிடேட்டு. ஆனால் modi எதிர்ப்புன்றது தமிழ்நாட்டில் பெரிய அளவில் இருக்குது, சாதாரண பெரிய அளவில் இருக்குது. உதாரணமாக பார்த்தீங்கன்னா இந்த சேனல்ஸ்லாம் வந்து டிஸ்கஷன் முடியும் போது ஒரு ட்விட்டர் போல் ஒன்று போடுவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா எப்போவுமே பாஜகவுக்கு எதிராக தான் போல் வந்துகிட்டே இருக்கும். பாஜகவை கேட்டால் என்ன சொல்லுவாங்க, இது வந்து திமுக ஐடி விங் பண்ணுற விஷயம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் பாஜக ஐடி விங் அதை பண்ணுறாங்க. அப்படி பண்ணினா கூட பாஜகவுக்கு ஆதரவான நிலைப்பாடை அங்கே பார்க்கவே முடியறதில்லை அந்த மாதிரி போலில். அதெல்லாம் வந்து எக்ஸாம்பிள். தமிழ்நாட்டில் வந்து எந்த அளவுக்கு modi க்கு எதிரான போக்கு இருக்குன்றது அதெல்லாம் தெரிகிற ஒரு விஷயம். அதனால் வந்து இவங்களுக்கு என்னென்னா வந்து modi க்கு எதிரான போக்கு இருக்கிறதுனாலையும் அதிமுக வந்து பெரிய அளவுக்கான வெற்றிக்கான வாய்ப்புகள் சவுத்தில் கண்டிப்பாக கிடையாது. அங்கே பாஜக கொஞ்சம் ஓரளவு ஸ்ட்ராங்காக இருக்குன்னா அங்கே கிடையாது. மேற்குலேயும் வந்து ஓட்டுகள் பிரியுது. கொங்கு வேளாளர் ஓட்டு edapadi க்கும் பிரியுது, annamalaiக்கும் பிரியுது. அது பிரியறதுனாலேயே திமுகவுக்கு ரொம்ப அட்வான்டேஜாக இருக்குது. மற்ற ஓட்டெல்லாம் வாங்கி அவங்க வின் பண்ணுறதுக்கான annamalaiயே அதான் தோக்கிறதுக்கான காரணம் அதுவாக தான் இருக்கும். ஆக்சுவலாக அவர் ரெண்டாவது இடத்துக்கு தான் போட்டி போட்டுருக்கார். ஒரு இவரோட இந்த சிங்கை ராமச்சந்திரனோட ரெண்டாவது இடத்துக்கு தான் போட்டி போட்டுருக்கார். ஸோ இப்போவே ரொம்ப டைட்டாக இருக்கிற ஒரே தொகுதி அப்படின்னு திமுகலேயே நினைக்கிற விஷயம் எதுனா தருமபுரி. அந்த தொகுதியை தான் வந்து திமுக ரொம்ப டஃப்பாக பார்க்குறாங்க ஆக்சுவலாக. அது வந்து அங்கே வந்து ஒரு கேஸ்ட் கன்சாலிடேஷன் வந்துடுச்சுன்னா மணியும் வந்து திமுக கேண்டிடேட் மணியும் வந்து ஒன் இயர் தான் இல்லை, ஆனால் இருந்தாலுமே வந்து அங்கே எல்லாருமே எல்லா கேண்டிடேட்டும் ஒன் இயராக தான் இருக்காங்க. இருந்தாலும் சௌமியா அன்புமணி ஒரு இதாக இருக்காங்க, ஒரு பர்சனாலிட்டி வைஸ் வந்து அவங்க ஒரு டாக்டரோட டாக்டர் இன் லாவாக இருக்காங்கன்றதுனால அங்கே வந்து ஒரு ப்ரெஸ்டீஜ் ஃபைட்டாக போயிடுது ஆக்சுவலாக. ஸோ அந்த ப்ரெஸ்டீஜ் ஃபைட்டில் சௌமியா வின் பண்ணியே ஆகணும்னு பாமகவோட ஒட்டுமொத்த இதுவும் அங்கே ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கு ஆக்சுவலாக. அதனால் தருமபுரி மட்டுமே வந்து ஒரு பெரிய ஒரு சிக்கலான விஷயமா திமுக கூட்டணி பார்க்குறாங்க. அதுக்கு அடுத்தது அவங்க பார்க்குறது வந்து தினகரன் தேனி பார்க்குறாங்க. ஸோ தேனியில் வந்து அங்கே அவருக்கு ஒரு ஆளுமை இருக்குது தினகரனுக்கு. அதனால் ஏற்கனவே அங்கே இருந்திருக்காரு, வெற்றி பெறத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நினைக்கிறாங்க. பட் தங்கத்தமிழ்ச்செல்வனுக்கு கேஸ்ட் பேக் பேக்கிங் இருக்குது. அவர் வந்து பிரமலை கள்ளர், அவர் அங்கே உசிலம்பட்டி ஆண்டிப்பட்டிலாம் அவங்க தான் டாமினண்ட்டாக இருக்காங்க. ஸோ அதற்கான வாய்ப்புகள் அவருக்கு இருக்குது. தங்கத்தமிழ்ச்செல்வனும் ஈக்குவலாக ஃபைட் கொடுப்பாருன்னு இருக்குது. அதையும் கொஞ்சம் சந்தேகத்தெல்லாம் வச்சுருக்காங்க. ராமநாதபுரத்தில் வந்து ஒன்றும் பெரிய அளவுக்கு வந்து இவரோட இம்பேக்ட் இருக்காது, ஓபிஎஸோட இம்பேக்ட்லாம் இருக்காது, அவர் தப்பான ஒரு முடிவு எடுத்து போட்டி போடுறாருன்ற மாதிரி தான் எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. அவரும் வந்து முயற்சி பண்ணி பார்க்குறாரு, பலாப்பழத்தை எப்படியாவது வித்துடலான்ட்டு. அது நடக்குமா நடக்காதான்றது ரொம்ப சந்தேகத்துக்குரிய விஷயமா இருக்குது. மற்றபடி வேறு எந்த ஒரு அளவுக்கும் பெரிய திமுக தோக்கிற மாதிரியான பெரிய அளவுக்கு தொகுதிகள் இல்லை. இந்த கோவை, தருமபுரி, இந்த தேனி, இந்த மூணு தொகுதிகளில் கொஞ்சம் ஓரளவுக்கு ஃபைட் போயிட்டு இருக்கு. ஈவன் திருச்சி போன்ற இடங்களில் கூட துரை வையாபுரிக்கெலாம் ஒரு ஈஸியான ஒரு கேக் வாக் இருக்கிற மாதிரி தான் அங்கே போயிட்டுருக்கு. பெரம்பலூரில் பாரிவேந்தர் வந்து ஃபைட் கொடுக்குறாரு.
நேரு வந்து அங்கே அருண் நேரு வந்து அவர் இளைஞராக இருக்கார், ஏற்கனவே அங்கே ஒர்க் பண்ணியிருக்காரு. இது திமுகவுக்கு அந்த கூட்டணி பலம், கட்சி பலம், அந்த காரணமாக அவங்க இயல்பாகவே வெற்றி பெறத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த முப்பத்தொம்போது தொகுதிகளில் வந்து குறைந்தபட்சம் முப்பத்தஞ்சு தொகுதிகளில் திமுக ஸ்ட்ரைட்டாகவே வெற்றி பெறத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு நாலு தொகுதியில் கொஞ்சம் பிரச்சனை இருக்குது. அது இறுதி கட்டத்தில் அது பிரச்சாரத்தை பொறுத்து அது மாறும், எப்படி மாறும்னு நம்ம பொறுத்து இருந்தால் பார்க்கணும்.
ஒரு ரூபா கூட செலவு பண்ண மாட்டேன்னு annamalai சொல்கிறாரு. திடீர்னு பார்த்தா நாலு கோடி ரூபா வந்து நயினார் நாகேந்திரன் சம்மந்தப்பட்டது பிடிக்குதுன்னு ஒரு பெரிய இஷ்யூவாகி பிஜேபி கேண்டிடேட்டுக்கு செலவு பண்ணக்கூடிய அளவுக்கு பணம் இந்த அளவுக்கு இருக்கா? மற்ற கட்சிக்காரங்க திமுக பிடிச்சிருந்தா இந்நேரம் இடி எல்லாம் வந்திருக்குமே. இந்த ரெண்டு நாலு கோடி இந்த சம்பவம் எனக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லைங்கிறாங்க. இது என்ன சார் இது? இவங்களே உள்குத்தே நடக்குதுங்கிறாங்க. என்ன பிரச்சனை?
இந்த நாலு கோடி நயினாருக்கு பிடிக்காத பாஜகவில் இருக்கிற யாரோ போட்டு கொடுத்துட்டாங்க சார். இதே நான் இதே பணம் அவருக்கு எடுத்துன்னு போகிற சமயத்தில் தான் கோயம்புத்தூருக்கும் பணம் எடுத்துன்னு போயிருக்காங்க. அந்த பணம் தப்பிச்சிருச்சு, அந்த பணம் எஸ்கேப் ஆகிடுச்சு. கோயம்புத்தூருக்கு போன பணம் எஸ்கேப் ஆகிடுச்சு, அதை பிடிக்க முடியல. ஆனால் இவருக்கு போன பணத்தை மாட்டிட்டாங்க. என்னென்னா இவருக்கு யாரோ போட்டு கொடுத்துட்டாங்க நயினாருக்கு. நயினார் வந்து வெற்றி பெறக்கூடாதுன்னு ஒரு குரூப் ஏதோ ஒர்க் பண்ணது போல் இருக்கு. ஏன்னா நயினார் வெற்றி பெற்றா தமிழ்நாட்டில் வேறு யாரும் வின் பண்ணக்கூடாது, நான் மட்டும்தான் வின் பண்ணணும்னு பாஜகவில் ஒருத்தர் நினைக்கிறார் ஒருத்தர் நினைக்கிறார் அது யாருன்னு உங்களுக்கே தெரியும். அதனால் அவர் பண்ணுற வேலை தான்ட்டு எல்லாருமே இந்த நயினாரை மாட்டி விட்டதும் அவர் தான் நினைக்கிறாங்க எல்லாரும் ஆக்சுவலாக. ஆனால் கோயம்புத்தூருக்கு அதே மாதிரி பணம் போயிருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீலகிரி, கோயம்புத்தூர், கன்னியாகுமரி, அப்புறம் வந்து திருநெல்வேலி, தேனி, அப்புறம் ராமநாதபுரம், தென் சென்னை, இந்த எல்லா தொகுதிக்குமே குறைந்தபட்சம் பாஜக இருபது கோடி ரூபாய் செலவு பண்ணுறாங்க. இருபது கோடி sir. They are spending twenty crores. அவங்க கூட பைசா எல்லாமே வந்து அவங்க வந்து பணத்தெல்லாம் பல தொகுதிகள் கொண்டு போயிட்டாங்க ஆக்சுவலாக. அவங்க நீங்கள் திமுக அதிமுகவை குறை சொல்கிறதுக்கு உங்களுக்கு எந்த தகுதியும் கிடையாது. நீங்களும் அவங்கள மாதிரி பணம் கொடுக்குற விஷயத்தை ஆரம்பிச்சிட்டிங்க. நீங்கள் நீங்கள் ஏற்கனவே நார்த்தில் கொடுத்துருக்கீங்க, இங்கே கொடுக்க ஆரம்பிச்சிட்டிங்க. தமிழ்நாட்டில் திமுக அதிமுக தான் இந்த பணம் கொடுக்குற கலாச்சாரத்தை கொண்டு வந்தாங்கன்னு சொல்கிறாங்க இல்லையா? இவங்க வந்து அவங்கள குறை சொல்லிட்டு இவங்களே இப்போ ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இந்த எலெக்ஷன் கமிஷனும் இந்த இன்கம் டேக்ஸும் கண்ணை மூடிட்டு இருக்காங்க. இது ஏதோ மாட்டிச்சே தவிர அது நயினார் நாகேந்திரன் சொல்கிறது எனக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லைன்னு சொல்கிறார். தமிழ் தமிழ்நாடே சிரிக்குது அதை பார்த்து. இது அது மாதிரி சொல்கிறத. அவரோட ஹோட்டலில் வேலை செய்கிற மேனேஜர் அவருக்கு சொந்தக்காரன் எடுத்துன்னு போகிறான், அவனே வாக்குமூலம் கொடுக்குறான், நான் அவருக்கு தான் எடுத்துன்னு போய் கொடுக்குறேன்றான். இப்போ எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை, என் இவன் எங்கள் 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 என்னோடய ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்க யாருன்னு எனக்கு தெரியவே தெரியாதுன்றார். இதெல்லாம் யாராவது நம்புவாங்களா? பட் ஆனால் அந்த கட்சியிலேயே அவர் போட்டு கொடுத்துருக்காங்க. அதனால தான் அது மாட்டிக்கினார் அவர்.
அதிமுக பற்றிலாம் என்ன
ஒரு தொகுதிக்கு இருபது கோடி பாஜக வேட்பாளர்கள், குறிப்பாக இந்த எட்டு வேட்பாளர்கள், நான் சொல்கிற எட்டு தொகுதி இருபது கோடி செலவு பண்ணுறாங்க.
இப்போ annamalai அவர்களுக்கு நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் modi அலை இல்லைங்கிறீங்க. annamalaiக்கு தெரியாதா சார் modi அலை இல்லை நம்ம தப்பு?
அவர் இருக்குன்னு தெரியும் சார், modi அலை இல்லைன்னு அவருக்கு தெரியும் சார். ஆனாலும் அவர் இப்போ ப்ரொஜெக்ட் பண்ணி பார்க்குறாரு. ஏன்னா நாளைக்கு ரொம்ப மோசமாக தோத்தா அவருடைய பதவிக்கு ஆபத்து ஒன்றும் இல்லை, அதனால் வந்து அவர் எப்படியாவது வாங்கணும்னு ட்ரை பண்ணுறாரு. ட்ரை அவர் ட்ரை பண்ணி பார்க்குறாரு. தமிழ்நாட்டில் பாஜக வளர்ந்துருக்குன்னு ட்ரை பண்ணி பார்க்குறாரு. ஒரு கட்டமைப்பை உருவாக்குறாரு சோஷியல் மீடியா மூலமாக, மீடியா மூலமாகலாம் வந்து ஒரு செட்டப்பை உருவாக்க பார்க்குறாரு.
அந்த செட்டப்பை உருவாக்க பார்க்குறாரு. ஆனால் அது கிரவுண்ட் லெவலில் அப்படி இல்லை. ஏன் வந்து வேலூரில் ஆளே இல்லை? ஏன் வந்து இங்கே வாகன பேரணியில் வந்து ஏன் வந்து ஆட்களே கிடையாது? ஏன் வரல? இல்லை ஏன் வந்து வேலூரில் நீங்கள் பேசும்போதே பாதி கூட்டம் கலைஞ்சி போச்சுன்றாங்க? அது வேறு ஏன் நடக்குது? ஆக்சுவலாக நீங்கள் காசு கொடுத்து கூட்டின்னு வரீங்கன்னு தான் தெரியுது. ஸோ நீங்கள் இந்த மாதிரி காசு கொடுத்து கூட்டின்னு வர கூட்டம்லாம் உங்களுக்கு ஓட்டு போடுவாங்களா? நிச்சயமாக காசுக்காக பண்ண உங்களுக்கு ஓட்டு போடுவாங்கன்னு சொல்ல முடியாது. ஆனால் நீங்கள் காசு கொடுக்கறதுக்கான எல்லா விஷயத்திலும் நீங்கள் இறங்கிட்டீங்க. பாஜகவும் காசு கொடுக்கறதுக்கான விஷயங்களை இறங்கிட்டாங்க. ஒரு பைசா கூட கொடுக்காதெல்லாம் அதெல்லாம் சும்மா ஏமாத்து வேலை. நாலு கோடி ரூபாய் வந்து ஒரு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க டிப் ஆஃப் the ஐஸ்பர்க்னுவாங்க. அதாவது பனிமலையின் ஒரு நுனி தான் நமக்கு தெரிஞ்சிருக்கு. ஆனால் பாஜகவை பொறுத்த மட்டும் ஒரு தொகுதிக்கு அவங்க இருபது கோடி ரூபாய் செலவு பண்ணுறாங்க. அதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டாங்க ஆக்சுவலாக.
இப்போ திடீர்னு வந்து அதிமுகலாம் என் போட்டியே இல்லை இந்த இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு annamalai தொடர்ந்து சொல்கிறாரு. நான் ஏதாவது பேச ஆரம்பித்தா தாங்க மாட்டீங்கிற அளவுக்கு போயிட்டாரு. எலெக்ஷன் முடிஞ்சோடனே பாருங்க அப்படிங்கிற மாதிரி பெரிய லெவலுக்கு இன்னைக்கு அப்படின்னு சொல்லும்போது திடீர்னு மக்களுக்கு ஒரு சந்தேகம், இந்த ஓட்டிங் மிஷினை வச்சு ஏதாவது பண்ணிடுவானே, தமிழ்நாட்டில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும், modi வருவதனால் பெரிய மாற்றம்ங்கிறாரு. நாளைக்கு ரிசல்ட் தப்பாக வந்தால் modi க்கே அவமானமாக இருக்காதா சார்?
நிச்சயமாங்க. அது தமிழ்நாட்டோட ரிசல்ட் வரும்போது modi வந்து அப்போ annamalaiயோட பதவி காலி ஆகிடும், அவ்வளோதான். அடுத்த வாட்டி இது நீங்கள் பில்டப் கொடுக்குறீங்கள, பல பில்டப் கொடுத்துருக்கீங்கள, அந்த சீட்டு கட்டில் கட்டின கோட்டை வந்து சரியும் போது உங்கள் இமேஜும் சேர்ந்து சரியும் உங்களையும் தூக்கிடுவாங்க. பாஜக மாதிரி தேசிய கட்சிகளில் மாநிலத்தில் வந்து தோல்வி அடைஞ்சால் அடுத்த கட்டம் அடுத்த நிமிஷமே தூக்கிடுவாங்க, தூக்கி போட்டு போயிட்டே இருப்பாங்க. நீங்கள் சொல்லி தான் நான் கூட்டணியே வைக்காத இருந்தேன், நீங்கள் வளர்ந்துருக்குன்னு சொன்னீங்க கடைசி. ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்க, இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு தொகுதியில் போட்டி போடுறாங்க பாஜக. நிறைய இடங்களில் போட்டி போடுறதுனால வாக்கு வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டாவது இடத்துக்கு போ, அதனால் நாங்கள் நிறையா வாக்கு வாங்கிட்டோம், இத்தனை பர்சன்ட் வாக்கு வாங்கிட்டோம், நம்ம ஆறு மூணு பர்சன்ட் தான் இருந்தோம், இப்போ பன்னெண்டு பர்சன்ட் வந்துட்டோம்னு அப்படி சமாளிக்க பார்ப்பாங்க. ஒரு இடத்துல கூட வின் பண்ணாட்டி கூட எங்களுக்கு வாக்கு வங்கி உயர்ந்திருக்குன்னு சொல்லி அந்த இதில் சமாதானமாக போவாங்க. ஆனால் பாஜக மேலிடம் சும்மா இருக்காது, annamalaiக்கு கல்தா கொடுத்துரும்.
இப்போ எல்லா இடத்துலையும் வந்து சேர்றவங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுக்கும்போது விஜயதாரணிக்கு வாய்ப்பும் கொடுக்கல. கமலாலயத்துக்கு வந்தால் நின்றுட்டு இருக்க வேண்டிய நிலைமை, உட்கார கூட சீட் இல்லாத நிலைமை அப்படின்லாம் எழுதுறாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அதாவது வந்து பாயிண்ட் என்னென்னா வந்து பாஜகவில் முதல்ல வந்து போட்டி போடணும்னு ஆர்வம் உள்ளவங்க நிறைய பேர் வந்தாங்க. ஆனால் அதுக்கப்புறம் வந்து வேறு வழி இல்லாத, இப்போ முருகன் மந்திரியாக இருக்கார், அவர் எதுக்கு போட்டி போட வச்சாங்க? அவர் மந்திரியாக இருக்கார், எம்பியாவும் செலக்ட் ஆகிட்டார் மத்திய பிரதேசிலேருந்து. ஏன்னா ஆள் வரல சார், யாரும் வரல, செலவழிக்கிறதுக்கு யாரும் வரல சார், எப்படி என்ன பண்ணுவாங்க பின்ன? அதான் ஏன் வரலைன்னா அவங்க என்ன நினச்சாங்க, முதல்ல பாஜக அதிமுக கூட்டணி இருக்கும், அது ஒரு ஸ்ட்ராங்கான கூட்டணியாக இருக்கும், அந்த கூட்டணியில் நமக்கு ஏதாவது இடம் கிடைச்சின்னா வெற்றி நிச்சயம், பணம் எவ்வளோ செலவழிக்கலாம். இன்றைக்கி அந்த கூட்டணியே பிரிஞ்சு போச்சு. ரெண்டு கூட்டணியும் வலிமையை இழந்து ரெண்டும் ஓட்டுகள் பிரிகிற சூழலில் வந்து வெற்றி பெறத்துக்கான வாய்ப்பு வந்து ஒரு ரிஸ்கான ஒரு விஷயமா இருக்குது. அதனால தான் வந்து பாஜகவில் முதல்ல போட்டி போடுறதுக்கு ஆர்வமாக இருந்தாங்க. இப்போ வந்து அப்போ இந்த கூட்டணி பிரிஞ்சதுக்கப்புறம் பாஜகவில் போட்டி போடுறதுக்கு ஆர்வம் இல்லை. இப்போ எல்லாமே கம்பல் பண்ணி தான் நிற்க வச்சுருக்காங்க. கேபி ராமலிங்கம் என்ன சொன்னார் நாமக்கல்ல, கட்சி என்னை வந்து கம்பல் பண்ணிட்டு இருந்தாங்கன்னு சொன்னார். இதுதான் உண்மையான நிலைமை. யாருமே தானாக போட்டி போட விரும்பலை சார், அதான் உண்மை.
இப்போ விஜயதாரணிக்கு வந்து கூட்டிகிட்டு வந்து நம்ப வச்சு ஏன் சீட்டு கொடுக்காம விட்டுட்டாங்களா?
இல்லை இல்லை, நம்ம வச்சு தான் கழுத்தெடுத்திருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து ஒரு எம்எல்ஏ பதவியை ரிசைன் பண்ணிட்டு வந்தாங்க. சரி, நீங்கள் எம்பி தான் கொடுக்கலன்னு அட்லீஸ்ட் அந்த எம்எல்ஏவாவது மறுபடியும் கொடுக்கணும்ல. பல ஊர்களில் நீங்கள் வந்து ஆட்சியை கவுக்கிறதுக்கு congress எம்எல்ஏ இழுக்கிறீங்க. அவன் ராஜினாமா பண்ணிட்டு வரவனுக்கு நீங்கள் அதே சீட்டை கொடுக்குறீங்கல்ல, குஜராத்தில், இமாச்சலலாம், கர்நாடகாலலாம் கொடுத்து அவனை வின் பண்ணி பாஜக வாக்கி தானே ஞானஸ்தானம் பண்ணி நீங்கள் அவனை எடுத்துக்கிறீங்க. அப்படி பண்ணும்போது விஜயதாரணி என்ன பாவம் பண்ணாங்க? அவங்களே அம்போன்னு விட்டீங்க. ஸோ அவங்க நடுத்தரில் விட்டாங்க விஜயதாரணியை. அதான் நான் சொன்னேன் அன்றைக்கே, உங்களை நீங்கள் நீங்கள் இப்போ உங்களை நடுத்தரில் விட்டாங்க, நீங்கள் திருப்பி congress உக்கே வர போகிறீங்கன்னு ஒரு டிஸ்கஷனில் அவங்ககிட்ட நேரடியாகவே சொன்னேன், உங்களை அம்போன்னு விட்டாங்க அப்படின்ட்டு.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.